Welcome to Paramis Kitchen. முட்டை மசாலா எப்படி செஞ்சு பார்க்கலாம் வாங்க. நான் முட்டை 3 முட்டை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பேன் வச்சுக்கலாம். எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சோம்பு எண்ணெய் காஞ்சோன்னா சோம்பு அரை ஸ்பூன், கடுகு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சோம்பு கடுகும் பொரிஞ்சோடனே வெங்காயம் சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலை கொஞ்சம், ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம் வெங்காயத்தை. வெங்காயம் வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தக்காளி 2 சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காய தக்காளி நல்லா வதங்கின பிறகு மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கலாம். வெங்காய தக்காளி நல்லா வதங்கின பிறகு அதில் அரை டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கொஞ்சம் வதக்கிட்டு கூட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்கிட்டோன்னா மூடி வைக்கலாம். 2 நிமிஷம் நல்லா ஆச்சு கொதிச்சு நல்லா மசாலா கெட்டியாக பிறகு கிளறிட்டு இந்த முட்டையை இந்த மாதிரி பாதி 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 கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பாதி பாதி கட் பண்ணி அதில் பாதியோட சின்ன சைஸ் நம்ம எவ்வளோ சைஸ் வேணுமோ அந்த சைஸ் கட் பண்ணி சேர்த்து நல்லா அந்த மசாலா மட்டும் மேலே முட்டை மேலே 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 கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு நம்ம சிம்மில் வச்சு மூடி வைக்கணும். நம்ம போட்டு கிளறினோம்னா அந்த மஞ்சள் கருவெல்லாம் வெளியே வந்துடும். இந்த மாதிரி கொஞ்சம் மசாலாங்கெல்லாம் மேலே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி மேலே ஊற்றிட்டு 2 நிமிஷம் மூடி வச்சோம்னா மசாலாங்கெல்லாம் நல்லா ஊறி அதில் கொஞ்சம் திக்காக வரும். நல்லா தண்ணியெல்லாம் ஆகிட்டு கெட்டி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம மெதுவாக திருப்பி போடணும். மசாலாலாம் வராத மாதிரி நல்லா திக்காகிடுச்சு. கொஞ்சம் மெல்லமாக இது மாதிரி எல்லா முட்டையும் இப்படி திருப்பி விட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்கலாங்க. இதில் வந்து நல்லா நம்ம கட் பண்ணி போடுறதுனால மசாலா நல்லா ஊறி நல்லா கெட்டியாகி மஞ்சள் கலர் வராது. கொஞ்சம் நம்ம ரொம்ப கலராகவும் சிம்லேயே 2 நிமிஷம் மூடி வச்சோம்னா 2 நிமிஷம் மசாலா வராது, நல்லா அப்படியே கெட்டியாக இருக்கும். 2 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி திருப்பிட்டு மூடி வச்சோம்னா அந்த மசாலா நல்லா ஊறி நல்லா திக்காகி முட்டை மசாலா ரெடி ஆகிடுச்சு. திறந்துட்டு ஒரு 3 நிமிஷம் இந்த மாதிரி லேசாக திருப்பி திருப்பி விட்டோம்னா ஒரு தூரத்தில் தள்ளி திருப்பி விட்டோம்னா உடையாமல் முழுசாக இருக்கும். மஞ்சள் கருவெல்லாம் நல்லா வராது. நம்ம போட்டு உடனே கிளறுனா மஞ்சள் கருவெல்லாம் வெளியே வந்துடும். கொஞ்சம் 2 நிமிஷம் மூடி வச்சோம்னா வெளியே வராமல் இருக்கும். கொத்தமல்லி போட்டு இறக்கலாங்க. முட்டை மசாலா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செய்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.